தனுசு ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக உருவாகிதான் இந்த வருடமே ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களை அந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார்.
இந்த
குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார்.
இதுக்கு
எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக அருமையான ஒரு வாழ்க்கையை மட்டும் இருந்தா போறோம், நாங்க வாழ்க்கையில எப்படியாவது வென்று வந்துருவோம் வெளியில அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க.
அது ஒண்ணு.
ஏன்னா Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஏப்ரல் 14ஆம் தேதி அந்த விஸ்வாவச வருடம்ன்ற ஒரு புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி என்பவர்களும் ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையையும் எல்லா மாற்றங்களையும் பெற்று இதுவரைக்கும் என்னென்ன தொந்தரவுகள்லாம் இருந்ததோ அந்த தொந்தரவுகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த வருடத்துல ஒரு மாற்றமாக வருட கிரகங்களான அந்த 4 கிரகங்களும் சனி பெயர்ச்சி ஆகி இந்த வருடம் பிறக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடம் பிறந்த ஒரு மாதத்திலேயே அந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்ற மாதிரியான வருட கிரகங்களின் முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால இந்த விசுவாவச வருடம் மிக அருமையான ஒரு வருடமாக இருக்க போது. இந்த வருடம் எல்லோருக்கும் இனிமையான ஒரு நல்ல வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையும் கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த விஸ்வாவச வருடம் நிறைய ஒரு மாற்றங்களை, நிறைய பலன்கள், நல்ல பலன்கள், நல்ல மேன்மையை அடையக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக உருவாகி தான் இந்த வருடமே ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தாரு, இப்போ 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருடாரு. அந்த வருடம் ஆரம்பித்து ஒரு மாதத்திலேயே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு 7ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி வர்றாரு. அதனால குரு பார்வைன்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக அதிகமான ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களை அந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பாவ கிரகமும் சுப கிரகமும் ஒரே ராசியை பார்க்கும் போது உங்களுக்கு நல்ல வளர்ச்சி. குரு பகவான் பாத்தீங்கன்னா வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், சனி பகவான் உழைப்பை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரியான ஒரு வருமானம்ன்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக அதிகமான ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலையில நிறைய ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை சந்திச்சிருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய விவாகரத்து வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்துல நிறைய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், இத மாதிரிலாம் கடந்த ஒரு 5 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வாழணும்னு நினைச்சா கூட எதிர்த்தரப்புல இருந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சாதகமான பலன்கள் வரமாட்டேங்குது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு மிக அருமையான ஒரு வாழ்க்கையை. குடும்ப ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துக்கு போயாச்சு. அது அர்த்தாஷ்டம சனின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியே 4ஆம் இடத்துல போகும்போது குடும்பத்தினால நிறைய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். 4ஆம் இடம்ன்றது வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். குடும்பத்திற்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப வளர்ச்சிக்காக சில முதலீடுகளை செய்யறது, வீடு கட்டுறது, அடுத்து குழந்தைகளுக்காக சில நல்ல ஒரு மாற்றங்களை செய்யறது, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் குடும்பத்திற்காக சில நல்ல ஒரு வளர்ச்சி பணிகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் முக்கியமா உங்களுடைய தொழில்ல அதிகமான ஒரு கடன்களை கடந்த வருடங்கள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா, அது ஒண்ணு மட்டும் இருந்தா போதும், நாங்க வாழ்க்கையில எப்படியாவது வென்று வந்துருவோம் வெளியில அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. ஏன்னா தனுசு ராசி என்பவர்கள் ஒரு இடத்துல வேலை செய்யறதை விட இவர்களுக்கு எப்போதுமே பிசினஸ் தான் சப்போர்ட் பண்ணும். அந்த பிசினஸும் செய்யலான்னு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இப்படி எல்லா இடத்துலயும் அடி வாங்கி அடி வாங்கி நொந்து நூடுல்ஸ் ஆன தனுசு ராசி என்பர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. எங்களுக்கு சனி பகவான் மட்டும் பிரச்சனையை கொடுக்கல, இருக்கக்கூடிய 9 கிரகங்களும் எங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான சில தொந்தரவுகள் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு அது நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய மாற்றம்னு சொல்றதை விட நிறைய வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. வேலையில நிறைய ஒரு வளர்ச்சிகள், வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூல எல்லாம் செலக்ட் ஆகக்கூடிய ஒரு தருணம். யார் யாரெல்லாம் நீட்டு படிப்புக்காக முயற்சி செய்றீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த தமிழ் வருட பிறப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இடமாற்றம் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு வீட்டுக்கு இடமாற்றம் செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வெளிநாட்டு முயற்சிகள்ல நிறைய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள், இது வரைக்கும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும், பணத்தை இழந்திருப்பீங்க, அந்த மாதிரிலாம் இருந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த வெளிநாட்டு முயற்சிகள்ல நிறைய ஒரு வாய்ப்புகள், வளர்ச்சிகள் தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தனுசு ராசி பெண்கள் இதுல பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம பெண்களுக்கு தான் நிறைய பலன்கள் சொல்ல வேண்டிய ஒரு வருடமாக இருக்கு. பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை. அந்த தனுசு ராசியே பாத்தீங்கன்னா தனுசுனாலே வில்லம்பு தான். அந்த வில்லம்புன்றதுக்கு தகுந்த மாதிரி வில்லும் இவங்க தான், அம்பும் இவங்க தான். அந்த ரெண்டுமே வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி பெண்களாக தான் இருப்பீங்க. அந்த அளவிற்கு அந்த மனபாரம்ன்றது அதிகரித்து இருந்த இந்த தனுசு ராசி பெண்களுக்கு அந்த பாரம் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம். குடும்ப சுமைகளை இது நாள் வரைக்கும் சுமந்துட்டு இருந்தீங்க, அதற்குண்டான ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். யாராவது நம்மளுடைய பாரத்தை எடுத்துக்க மாட்டாங்களா, நம்ம இத்தனை நாள் வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோமே, நமக்குன்னு சில ஒரு நிவர்த்தி கிடைக்காதா அப்படின்ற டயத்துல உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளோ உங்களை சார்ந்தவர்களோ உங்களுடைய பாரத்தை தாங்கிக் கொள்வதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சியில அதிகமான தோல்விகளை கடந்த காலத்துல எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலம் நல்ல நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சொந்தமா தொழில் தொடங்கணும் முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா தொடங்குங்க, அதுல எந்த விதமான ஒரு தடங்கல்களும் கிடையாது. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்ன்றத ஒரு முடிந்த அளவு உங்களால வருமானம் இவ்வளவு போட முடியும் அப்படின்ற அளவுக்கு நீங்க போட்டீங்கன்னா போதும், அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு 94ல இருந்து 97 வரைக்கும் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 94க்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல ஜாதகத்தை பாத்துக்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு திருமண பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இருக்குன்னா அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னாலே போதும், கண்டிப்பா நடந்துரும். இல்ல அப்படின்ற பட்சத்துல அதற்குண்டான சில தெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கிட்டீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த திருமண பாக்கியங்கள் உங்களுக்கு கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த 7ஆம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால திருமண யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வேலை செய்யற மேடம், ஆனா வருமானம் தான் இல்ல, இதுக்கு இந்தியாலேயே இருந்தா கூட எனக்கு நிறைய வளர்ச்சிகள் வந்திருக்குமே அப்படின்ற மாதிரியான கடந்த ஒரு 5 வருடத்திற்கு மேலாக தனுசு ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருந்தா கூட பெருமளவு பணம் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இப்போ இந்த வருடத்துல அதிகமாக பணம் வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்க போகுது. இந்த வருமானத்தினால அங்க சொந்தமாக வீடு கட்டுவதற்குண்டான ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு 45 வயசுக்கு மேல இருக்கும் அவர்கள் எல்லோருக்குமே இந்த வருடத்துல கண்டிப்பாக உறுதியாக வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது. அடுத்து உங்களுடைய பழைய சுறுசுறுப்பு மீண்டும் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலை. நல்ல ஒரு 60 வயசு தான் ஆகுது, ஆனாலும் கடந்த காலத்துல ரொம்ப சோர்வடைந்து சோர்வடைந்து இருந்திருப்பீங்க. இப்போ பாத்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பாக ஒரு நல்ல ஒரு வேலை கூட செய்யக்கூடிய அளவிற்கு இந்த வயதானவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி வயதானவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம ஜாதகப்படி, அதாவது கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தினுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.